வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம DayaSuki சேனலில் ஒரு பத்திக்கில் ஒரு குர்த்தி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு நான் patch எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். நம்ம ஒரு பேட்சை மட்டும் ரெடி பண்ணி போட்டோம்னா அந்த குர்த்தியை வந்து ரொம்ப அழகான குர்த்தியாக வந்து மாறிடும். ஸோ இப்போது எப்படி இந்த பேட்சை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த துணி வந்து எடுத்திருக்கோமோ அந்த துணிக்கு மேட்சிங்காக வந்து பிளெயினில் வந்து கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பிளெயின் கிளாத்தில் நல்லாயிருக்கும். முடியாத பட்சத்தில் அதே துணியில் கூட நம்ம இதே மாதிரி டெக்கரேஷன் வந்து பண்ணலாம் சேம் கிளாத்தில். இப்போ நான் இதில் இது மாதிரி சென்டரில் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராடான லேஸ் ஒன்று, கோல்டு லேஸ் ஒன்று யூஸ் பண்ணுறேன். சைடில் இது சீக்வன்ஸில் வந்து துணியில் சீக்வன்ஸ் வைக்கிற மாதிரியும் வெறும் சீக்வன்ஸ் லேஸு இதெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம இப்போது அரேஞ்ச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ரெட்டு கிளாத்து நம்ம எடுத்தோம் இல்லையா, பிளெயின் கிளாத்து, அதில் பேட்சுக்கு இந்த மாதிரி நெக்கில் சென்டர் வச்சு கரெக்டாக நெக்கை மார்க் பண்ணி எடுத்துட்ருக்கேன். எடுத்துகிட்டு பாருங்கள், கொஞ்சம் அந்த சைடு கொஞ்சம் கிளாத்து, இந்த சைடு கொஞ்சம் கிளாத்து, ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு ரெண்டு சைடும் வந்து விட்டு அந்த நெக்கை வந்து சென்டர் பண்ணி நம்ம இப்போ மடிச்சிட்ருக்கோம். மடித்து இந்த பேட்சை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம ஃபியூசிங் பேப்பர்லாம் வைக்காமல் டேரெக்டாக நெக்கை வந்து நம்ம பீஸில் குர்த்தி பீஸில் கட் பண்ணியாச்சு. அதை பேஸ் பண்ணி இப்போது பேட்சையும் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், வேலையும் வந்து குயிக்காகவும் வந்து முடியும். அந்த நம்ம குர்த்தி பீஸோட நெக்கை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா பேட்சுக்கு விட்டு கட் பண்ணி அந்த பீஸை எடுத்துக்குவோம். எடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம இந்த லேஸாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ரஃபாக வந்து அந்த நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், லைட்டாக தெரியுது. அந்த அதை வந்து பேஸ் பண்ணி அந்த சென்டரில் ஃபஸ்ட்டு இந்த பெரிய கோல்டு லேஸ் ஒன்று சொன்னேன் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இது கரெக்டாக அந்த வீல வரணும். இந்த நெக்கோட வீல அந்த குட்டியாக வந்து ஒரு வீ வருது, அந்த வீல அந்த கோல்டு லேஸ் வந்து வரணும். அதை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நான் அதை சென்டரில் வச்சு பின் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சென்டரில் வைக்கிறத கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அப்புறம் வந்து சைடில் உங்களுக்கு ஜஸ்ட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக அடிச்சுட்டே போயிடலாம். ஸோ சென்டரை மட்டும் கவனமாக கரெக்டாக சென்டரில் வச்சு அடிக்கணும், அவ்வளோதான். இப்போது சைடில் அதே மாதிரி ஃபஸ்ட்டு இந்த துணியில் வச்சுருக்க சீக்வன்ஸு, அப்புறம் வெறும் சீக்வன்ஸு, அந்த மாதிரி மாற்றி மாற்றி அரேஞ்ச் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு துணியில் வச்சுருக்கிறது, அப்புறம் இது நார்மலாக சீக்வன்ஸ். இந்த லேஸும் வந்து உங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வெறும் சீக்வன்ஸ் மட்டும்தான், அதை அப்படியே ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு லேஸ் மாதிரி கிடைக்கும். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த கோல்டு லேஸை வந்து சைடில் அடிச்சுட்டே வந்துடலாம். கரெக்டாக கார்னரில் நீட்டாக வந்து அடி அடிக்கலாம், அடிச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கோல்டு லேஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணதும் இப்போ நான் சொன்ன மாதிரியே வந்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அந்த எல்லோ கலரில் கிளாத்தில் இருக்கிற சீக்வன்ஸ் லேஸ் வைக்கிறேன். மேக்ஸிமம் வந்து என்னோடய அந்த குர்த்தியோட துணிக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி வந்து லேசஸ் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். அதில் மல்டி கலரில் இருக்கிறனால லைட் பச்சை, லைட் மஞ்சள் அந்த மாதிரி ரெண்டு கலர் வந்து வச்சு நான் அடிச்சிருக்கேன்.
ரெண்டு சைடும் வந்து நீட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு சீக்வன்ஸ் லேஸ் வைப்போம். அதே மாதிரி அந்த கேப் வந்து நீங்கள் ஒரே அளவாக நீட்டாக வந்து விட்டு வைக்க வேண்டியது தான். இதே மாதிரி இப்போது மாற்றி மாற்றி இந்த ரெண்டு லேஸையும் வந்து மாற்றி மாற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து வச்சு எவ்வளோ தடவை எனக்கு வேணுமோ அந்த பேட்சோட அளவு எவ்வளோ வருதோ அதை நான் பேஸ் பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இதே மாதிரி வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எவ்வளோ எனக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நம்ம இதை ஸ்டிச் பண்ண நெக்கை ஸ்டிச் பண்ண குர்த்தியோட ராங் சைடு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த பீஸ் இருக்கு இல்லையா, அதோட ராங் சைடும் வந்து எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட் பக்கம் வந்து திருப்பிக்கோங்க. ஏன்னா நம்ம நெக்கை வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை பேஸ் பண்ணி கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும். அதனால பாருங்கள், இந்த மாதிரி அந்த வி வந்து கரெக்டாக அந்த கோல்டு லேஸில் வர மாதிரி கரெக்டாக செட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். நம்ம patch எதுவும் யூஸ் பண்ணலை, ஆனால் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்து உங்களுக்கு அழகாக வந்து ஃபாஸ்ட்டாகவுமே வந்து உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஃபியூசிங் பேப்பர்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம அந்த பேட்சில் லேசஸ் ரொம்ப இது அடிச்சிட்டனால உங்களுக்கு அதுவே வந்து ஸ்டிஃபாக நின்றுரும். இப்போ நம்ம எப்பயும் வந்து நெக்கை ஸ்டிச் பண்ணுற மாதிரியே ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுவும் வந்து பின்பக்கம் வச்சுருக்கேன். இந்த லேஸு ஸ்டிச் பண்ண துணி வந்து பின்பக்கம் ரெண்டு பின்பக்கமும் வச்சு ஃப்ரண்ட் சைடு அந்த நெக்கு நமக்கு தெரியணுங்கிறனால ஃப்ரண்ட் சைடில் எடுத்து அதை இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். எடுத்து எப்பயும் நம்ம இப்போ திருப்பினோன்னா பாருங்கள், அழகாக வந்து உங்களுக்கு அந்த patch வந்து முன்னாடி திரும்பி வந்தாச்சு. ரொம்ப லேசஸ் இருக்கனால உங்களுக்கு ஃபியூசிங் பேப்பர் வைக்கலைனாலும் இது நல்லா ஸ்டிஃபாகவும் அழகாகவும் இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து நெக்கை வந்து கார்னரில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. சைடில் நான் சும்மா அப்படியே வந்து அந்த கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கரெக்டாக வந்து மடித்து எக்ஸ்ட்ரா இருக்க ஃபுல் துணியையும் நீட்டாக வந்து இந்த மாதிரி உள்ளே மடிச்சுட்டு கார்னரில் இதுக்கும் வந்து ஸ்டிச் போட்டுடலாம். எவ்வளோ வந்து அந்த ரெட்டு துணி தெரியணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் அதே மாதிரி வந்து கார்னரில் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேன். சுற்றி வந்து ஃபுல்லாக அதே மாதிரி ஒரே மாதிரி எவ்வளோ நமக்கு அந்த துணி வந்து தெரியணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் விட்டு எடுத்துட்டிங்கன்னா நம்ம patch வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு ஃபியூசிங் பேப்பர்லாம் தேவையில்லை. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து patch வந்து நீங்கள் ரெடி பண்ணி அடிக்கலாம். அதே மாதிரி குர்த்தியோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஸ்டிச் பண்ணுறதை விட இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணோன்னா நமக்கு ரெடிமேடோட எஃபெக்ட் இருக்கும். பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போது இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா அழகான எஃபெக்டோட ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்லீவுக்கும் நான் அதே மாதிரி சின்னதாக வந்து அந்த ரெட்டில் வந்து பார்டர் கொடுத்து ஒரு லேஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். கீழேயுமே வந்து நான் அதே மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ சின்ன சின்ன ஒர்க்கு பண்ணோன்னா நம்மளுமே வந்து ரொம்ப அழகாக வந்து ரெடிமேடில் வாங்குறத விட அழகான குர்த்தியாக நம்மளே ஸ்டிச் பண்ணலாம். இது இது சிம்பிளான மெத்தட் தான். ஆனால் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸு, நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு அரை மீட்டர்லேருந்து முக்கால் மீட்டர் வரைக்கும் நீங்கள் அந்த சுற்றளவெல்லாம் கொடுக்கணுன்னா ஒரு மீட்டர் வரைக்கும் துணி வந்து யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஒரு அழகான குர்த்தி வந்து எப்படி டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தீங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.